வாழ்க வளமுடன். குண்டலினி யோகத்தின் உச்சநிலை தியானமே சகஸ்ரதாரா தியானமாகும். தமிழில் துரிய தவம் என்கிறோம். ஆக்கினை சக்கரத்தில் குண்டலினி சக்தியாற்றலை உயர்த்தி தவம் செய்து வந்த நாம் அதன் அடுத்த நிலைக்கு குண்டலினி சக்தியாற்றலை உயர்த்திக் கொள்கிறோம். இங்கே ஆன்மா தனது பழிச்செயல் பதிவுகளிலிருந்து தூய்மை பெற ஏற்றதோர் பயிற்சியே துரிய நிலை யோகமாகும். உயிராற்றல் மிக நுண்ணிய இயக்க நிலைக்கு இந்த பயிற்சியின் மூலம் திரும்பும். பிரபஞ்ச காந்த சக்தியோடு தொடர்பு கொள்ளும் ஆற்றல் ஓங்கி இன்ட்யூஷன் எனும் உள்ளுணர்வு ஒளிரும்.
துரிய நிலை யோகமானது குருவோ ஆசானோ தனது தவ ஆற்றலை தன் கண்கள் மூலம் மாணவனுக்கு பாய்ச்சி குண்டலினி சக்திக்கு ஒரு உயர் ஆற்றல் அளிக்கும் செயலாகும். இம்முறைதான் மனவளக்கலை மன்றத்தில் உள்ளது. இது சற்று தீட்சை என யோக தத்துவத்தில் அழைக்கப்படும். துரிய தீட்சை பெற வேண்டுமானால் ஆக்கினையில் நல்ல ஆற்றல் சேமிப்பை உணர்ந்து பழகியிருக்க வேண்டியது அவசியம். மேலும் துரியம் தொடங்குவதற்கு முன்பாகவும் ஆக்கினையில் ஆற்றலை திரட்டிக் கொள்வதும் அவசியமாகும். துரிய தவத்தை அந்த துரிய நிலையிலேயே முடித்துக் கொள்ளலாம்.
எந்த அலைநீளத்தில் மனம் இயங்கினால் இயற்கை உண்மை ரகசியங்கள் அறிய முடியுமோ அதற்கான பயிற்சி முறையே துரிய தவமாகும். அதன் வழியாகவே தன் உடல் கடந்து, மனம் கடந்து, உயிரையும் கடந்து உயிருக்குள் மூலமாக உள்ள இறையாற்றலை அறிந்து உணர்கிறோம். முன்னதாக மூளையின் நுண்பகுதிகளையெல்லாம் தூண்டி இயங்க வைக்கும் ஆற்றல் துரிய நிலை யோகத்திற்கு உண்டு. இதன் மேன்மையினை எழுதி விளக்குவது அரிது. அவரவர்கள் அனுபவத்தால் பயனடைந்து விளங்கிக் கொள்ள வேண்டியது என்றும் Vethathiri Maharishi அவர்கள் விளக்குகிறார்.
துரிய தவத்தின் முழுமை கிடைக்க வழி என்ன? துரிய நிலை யோகத்தால் ஆன்மா தூய்மையடைந்து வரும்போதே தற்சோதனை பயிற்சியை தொடங்க வேண்டும். எண்ணம், சொல், செயல் இவற்றின் விளைவறிந்து செயலாற்றும் ஒழுக்க பயிற்சியிலிருந்துதான் நான் யார் என்று தெளிந்து கொள்ளும் முழுமை பேறு வரையில் இப்பயிற்சி விரிவடைந்து பயன் தருகின்றது. ஒழுக்கம், கடமை, ஈகை, உயிர் விளக்கம், மெய்ப்பொருள் விளக்கம் அனைத்தும் தற்சோதனை பயிற்சியினால் பெறப்படும். உடல், மனம், உயிர் களங்கள் தீர்ந்து karma எனும் வினைப்பதிவும் தீரும் வாய்ப்பாகும். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.